அனைவருக்கும் வணக்கம். மற்றுமொரு இனிய காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். நான்யார்? இந்த வினாவை கொண்டு ஒருவன் அலைந்து திரிந்தான். நான் யார் என்பதை தெரிந்து கொள்வதற்கு அவன் ஆர்வமாக இருந்தான். எத்தனையோ விசாரித்து பார்த்தும் தான் யார் என்பதை அவனால் கண்டுபிடித்துக் கொள்ள முடியவில்லை. ஒரு குருவியிடம் சென்றான். நான் யார் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டான். நீ மிகவும் பெரிதாக இருக்கிறாய், உனக்கு என்னைப் போல அழகான சிறகுகள் இல்லை, எனவே நீ குருவியாக இருக்க முடியாது, வேறு யாரிடமாவது உன்னை பற்றி விசாரித்துப் பார் என்று அந்த குருவி சொல்லியது. அங்கிருந்து நகர்ந்து சென்றான். ஒரு மயிலை பார்த்தான். நான் யார் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்கிறான். உனக்கு என்னைப் போல அழகான தோகை இல்லை, மேலும் சிறகுகள் இல்லை, எனவே நீ நிச்சயம் மயிலாக இருக்க முடியாது, நீ யார் என்பதை வேறு யாரிடமாவது கேட்டுப்பார் என்று அதுவும் பதில் சொல்லியது. விசனத்தோடு அங்கிருந்து கிளம்பிச் சென்றான். அங்கே ஒரு மனிதனை பார்த்தான். நான் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டான். நீ என்னைப் போல ஒரு மனிதன்தான், வேறு என்ன என்று அவன் சொன்னான். அவனுடைய பதிலிலே அவனுக்கு முழுமையாக திருப்தி ஏற்படவில்லை. நான் மனிதன் என்பது தெரிந்துவிட்டது, ஆனால் நான் யார் என்று கேட்டான். அந்த கேள்விக்கு அவனிடத்திலே பதில் இல்லை. மறுபடியும் அங்கிருந்து கடந்து சென்றான். ஒரு யோகியின் குடிலுக்கு சென்று சேர்ந்தான். அந்த யோகியிடம் நான் யார் என்று தெரியுமா என்று கேட்டான். சற்று யோசித்த அந்த யோகி, உன்னை எனக்கு தெரிகிறது, நீ யார் என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் நீ என்னைப் போல ஒரு மனிதன் என்பது மட்டும் நிச்சயம். உன்னுடைய தோற்றத்தை கொண்டு பார்க்கும்போது நீ ஏதோ ஒரு பெரிய செல்வந்தனாக இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. தோற்றப்பொழிவிலே அழகாகவும் இருக்கிறாய். எனவே நீ நிச்சயமாக ஒரு இளவரசனாகத்தான் இருக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது. மேலும் உன்னை பற்றிய விவரங்கள் எனக்கு ஏதும் தெரியவில்லை என்று சொல்லி அந்த யோகியும் அவனை அனுப்பிவிட்டார். நான் யார் என்று தெரிந்து கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று அந்த யோகியிடம் அவன் கேட்டான். நீ படிக்க வேண்டும், நல்ல கல்வியை கற்க வேண்டும், அப்பொழுது மாத்திரமே நீ யார் என்பது உனக்கு தெரியும் என்று அந்த யோகி சொன்னார். என்றால் நான் எங்கே கற்பது என்று கேட்டபோது, அடிப்படை கல்வியிலே இருந்து நீ கல்வியை கற்க வேண்டும், கற்றுக்கொண்டு விட்டால் உனக்கு எல்லாம் தெரிந்துவிடும் என்று சொல்லி அனுப்பினார். அவனும் ஒரு பள்ளிக்கு சென்று படிப்பதற்கு ஆரம்பித்தான். அங்கேயும் அவனுக்கு முழுமையான நிறைவு கிடைக்கவில்லை. மேலும் நான் யார் என்பதை சொல்லிக் கொடுக்க முடியுமா என்று கேட்டான். அந்த பள்ளியிலே இருந்த ஆசிரியருக்கு அவனுக்கு பதில் சொல்ல தெரியவில்லை.
மேலும் விசனத்தோடு அங்கிருந்து கிளம்பிச் சென்றான். ஒரு இடத்திலே அமைதியான ஒரு சூழலிலே ஒரு சிறிய வீடு இருந்தது. அந்த வீட்டின் கதவை தட்டினான். உள்ளே இருந்து ஒரு அழகான பெண் வந்தாள். அவளிடத்திலே நான் யார் என்று தெரியுமா என்று கேட்டான். புன்னகைத்த அவள், உனக்காகத்தான் இத்தனை நாட்களாக காத்திருக்கிறேன், உள்ளே வா என்று அழைத்துச் சென்றாள். மேடையிலே ஒரு மிக திடகாத்திரமான பிரகாசம் பொருந்திய ஒருவர் அமர்ந்திருந்தார். அவரை காட்டி, இதோ இது நீதான் என்று சொன்னாள். நான் இங்கே இருக்கிறேன், அப்படி இருக்கும்போது எதிரே இருக்கக்கூடிய உருவத்தை நான் என்று சொல்லுகிறீர்களே, இதை எப்படி ஏற்றுக்கொள்வது என்று அவன் கேட்கிறான். நீ மறந்து விட்டாய், எதிரே இருப்பது நீதான். உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேனே நான், நானும் நீதான், நீயும் நானும் வேறல்ல, நாம் எல்லோரும் ஒருவர்தான் என்று அவள் பதில் சொன்னாள். அவனை அழைத்து பதில் சொன்ன அந்த பெண் வேறு யாரும் அல்ல, ஜீவசக்தியாகிய வாயு, மனோன்மணித்தாய், வாழைத்தாய் என்றெல்லாம் அவளுக்கு பெயர் இருக்கிறது. எங்கெங்கெல்லாமோ தன்னை பற்றி தேடி அலைந்து கொண்டிருந்தவன் தனக்குள்ளே தேட ஆரம்பித்தான். சிரசாகி வீட்டிலே குடிகொண்டிருக்கக்கூடிய ஜீவன் ஆன்மா என்பது தானே என்பதை புரிந்து கொண்டான். இது வெறும் கதையல்ல. இப்படிப்பட்ட தேடுதலிலேயே அனைத்து மகான்களும் சித்தர்களும் இருந்திருக்கிறார்கள். இறுதியிலே தான் யார் என்பதை தனக்குள்ளே தேடியே கண்டுபிடித்தார்கள். ஞானவிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே சொல்லும் போது, நீங்கள் யார் என்று சொல்ல முடியுமா என்று கேட்டான். நான் என்று மார்பிலே கை வைத்து காட்டினார். நீங்கள் காட்டியது மார்பை, நீங்கள் யார் என்று சொல்லுங்கள் என்று கேட்டார். தெரியாமல் சீடன் விழிக்கிறான். நான் என்று சொல்லப்படுவது இந்த சரீரம் அல்ல. உண்மையான சரீரம் என்று சொல்லப்படுவது ஆன்மாவுக்கே பெயராகும். தேகம் என்றால் தகித்துக் கொண்டிருப்பது, வெப்பத்தோடு இயங்கிக் கொண்டிருப்பதற்கே தேகம் என்று பெயர். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவன்தான் நீங்கள். புறத்திலே தென்படக்கூடிய இந்த உருவம் நீங்கள் அல்ல. இது தற்காலிகமாக நீங்கள் வந்து தங்கிச் செல்லக்கூடிய ஒரு கூடு. இந்த மனித உடற்கூடு என்பது நான் என்று கொள்ள முடியாது. இதற்கு முன்பதாக பலவிதமான பிறவிகளை எடுத்தாகிவிட்டது. புழுவாக, பூச்சியாக, மரமாக, பறவையாக, பல வகை மிருகங்களாக பலவிதமான பிறவிகளை எடுத்து முடித்தாலும் இப்போது இருக்கக்கூடிய இந்த மானிட உடலும் கூட முதல் உடல் அல்ல. இதுபோல எண்ணற்ற உடல்களை தாண்டி வந்தாகிவிட்டது. இருந்தாலும் கூட நான் யார் என்கிற தேடுதல் உங்களுக்குள்ளே நிற்கவில்லை.
நான் என்று சொல்லப்பட்டது இந்த சரீரம் அல்ல. இந்த சரீரத்தை தாங்கி நிற்கக்கூடிய ஜீவனே நான் என்பதை உணர வேண்டும். அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மமாக இருக்கிறேன் என்றே மகான்கள் சொன்னார்கள். இந்த வார்த்தை ஏதோ போகிற போக்கிலே சொல்லிய வார்த்தைகள் அல்ல. மகான்கள் தேடி தங்களுக்குள்ளே கண்டுபிடித்த ஒரு அற்புதமான வார்த்தை தான் அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மமாக இருக்கிறேன் என்று சொல்லுவது. தான் பிரம்மம் என்பதை மனிதன் புரிந்து கொள்வதற்கு நீண்ட நெடிய காலம் பிடித்தது. தன்னை உணர்ந்து கொண்டவர்கள் மகான்கள் என்றானார்கள். ஏதோ ஒரு காரணத்தினால் பராபரத்தின் வெளிச்சம் என்பது பல உயிர்களாக சிதறி கிடக்கிறது. இது பராபரத்தின் மிகப்பெரிய தத்துவம். இதை விளங்கிக் கொள்வது என்பது அத்தனை எளிதான காரியம் அல்ல. பராபரத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் ஏற்கனவே பார்த்த அந்த பெண் சொல்லியதைப் போல, உனக்கு எதிரே நின்று பேசிக்கொண்டிருக்கக்கூடிய பெண்ணாகிய நானும் நீதான், உள்ளே இருக்கக்கூடிய ஜோதிமயமான உருவமும் நீதான் என்று சொன்னாள். ஜீவனே இப்படிப்பட்ட நிலைகளை எடுத்திருக்கிறது. ஜீவன் சலனப்பட்டு ஜீவசக்தியாகிய வாயு என்று மாறி புலன்களாக மாறி நான் என்கிற நிலையை எடுக்கிறது. நான் என்கிற அகங்காரம் ஏற்பட்ட போதுதான் நான் இன்னார் என்பது தெரிகிறது. ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் சுழுத்தி என்று சொல்லக்கூடிய ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது தான் இன்னார் என்கிற உணர்வு அவனுக்கு இல்லை. அப்பொழுது அவன் வெறும் சாட்சியாக மாத்திரமே இருக்கிறான். மறுபடியும் ஆன்மா சரணப்பட்டு ஜீவசக்தியாகி வாயுவாக இறங்கி மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காக சலிக்கும் போது மட்டும்தான் இந்த உலகம் உருவாகிறது. நான் என்கிற அகங்காரம்தான் இந்த உலகத்தை சிருஷ்டி செய்கிறது. இதைத்தான் ஞானவிதா சித்த வேதத்திலே சொன்னார்கள். நான் யார் என்கிற கேள்விதான் ஒவ்வொரு மகான்களும் தங்களுக்குள்ளே கேட்டுக்கொண்ட கேள்வி. ராமானுஜருடைய வாழ்க்கையிலே இது நடந்தது. ராமானுஜர் நான் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பலரை சந்தித்தார். இறுதியிலே ஒரு மகானை சந்தித்தார். யாரப்பா நீ என்று அவர் கேட்டார். நான் ராமானுஜன் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். இன்று போய் நாளை வா, உனக்கு பக்குவம் வரட்டும் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். சில நாட்கள் கழிந்தன. மறுபடியும் சென்றார். யார் வந்திருப்பது என்று கேட்டார். ராமானுஜன் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். உனக்கு இன்னும் பக்குவம் வரவில்லை, சென்று மீண்டு வா என்று அனுப்பி வைத்து விட்டார். சில காலம் கழிந்தது. மறுபடியும் ராமானுஜர் தன்னுடைய குருவை சந்திக்கப் போனார். வந்திருப்பது யார் என்று கேட்டார். அடியேன் ராமானுஜன் வந்திருக்கிறேன், உங்கள் அடிமை, உங்கள் சீடன் என்று சொன்னார். உள்ளே வா என்று அவர் உத்தரவு கொடுத்தார்.
நான் என்று சொல்லப்படுவது இந்த உடல் அல்ல, இந்த உடலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பெயர் அல்ல. இந்த தேகாத்ம புத்தி என்பது விட்டொழிக்கப்பட வேண்டியது. தேகாத்ம புத்தி இருக்கும் வரையிலும் ஞானம் கிடைக்காது. அடியேன் ராமானுஜன் வந்திருக்கிறேன், தங்கள் சீடன், தங்கள் அடிமை என்று சொல்லிய மாத்திரத்திலே அவருக்கு ஞானத்திற்கான தகுதி வந்துவிட்டதாக அவருடைய குரு கண்டுபிடித்ததாக ராமானுஜருடைய சரிதம் சொல்லுகிறது. ஆனால் இங்கோ தன் பெயருக்கு பின்னால் பல வகையான பட்டங்களை போட்டுக்கொள்வதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். நடப்பு காலத்திலே தங்களுக்கு தாங்களே சித்தர் என்று பெயரை போட்டுக் கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட அலங்காரங்களை செய்து கொள்வதால் மாத்திரம் ஒருவன் யோகியாகிவிட முடியாது. சித்தர்கள் மகான்களுடைய நூல்களை எல்லாம் நாம் தொடர்ந்து வாசித்து பார்க்கும்போது எவன் ஒருவன் நான் என்கிற அகங்காரத்தை விட்டொழிக்கிறானோ அவன் மட்டுமே ஞானியாவான், அவன் மட்டுமே தன்னை உணர்ந்தவனாவான் என்று சொல்லியிருக்கிறார்கள். மகான்களுடைய வார்த்தைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது தங்களை சரியாக தெரிந்து கொள்வதற்கு அவர்கள் நீண்ட தூரம் பயணப்பட்டிருக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. மகான்களை அணுகும் போது பணிவாக அணுக வேண்டும். ஒரு மகானை சந்தித்து ஒருவரை குருவாக ஏற்று அவருடனேயே பயணிக்க வேண்டும். ஆனால் இன்றைய நடைமுறை வாழ்க்கையிலே நம்மை சந்திக்கக்கூடிய பலர் நான் எல்லாவற்றையும் கற்றிருக்கிறேன் என்று சொல்லுவதை பார்க்க முடிகிறது. ஒரு குறிப்பிட்ட நபரை தன்னுடைய குரு என்று சொல்லாமல் எனக்கு பல குருமார்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லுவதை பார்க்க முடிகிறது. இது நடைமுறையிலே தவறான ஒரு நிலையைத்தான் கொடுக்கும். ஒருவரை சரணாகதி செய்து அந்த ஒருவருடைய வழிகாட்டுதல் படியே பயணிக்க வேண்டும். அப்பொழுது மட்டுமே உண்மையான ஞானத்தை பெற முடியும். அந்த ஒருவர் யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய உரிமை உங்களுக்கு இருக்கிறது. நிச்சயமாக தேர்ந்தெடுக்கலாம். ஒருவரை சரணாகதி செய்து அவரை நம்பி அவர் பின்னே சென்ற பிறகு அவரை விடுத்து மற்றொருவரை நாடி செல்லக்கூடாது. மற்றொரு மகானை சந்திக்கும் போது இவன் ஏற்கனவே தன் குருவுக்கு துரோகம் செய்து நம்மை நாடி வந்திருக்கிறான் என்று அவர் புரிந்து கொள்வார். நிச்சயமாக அவரிடமிருந்து நமக்கு எந்த ஒரு உதவியும் கிடைக்காது. நான் யார்? நமக்குள்ளே இந்த கேள்வியை எழுப்பிக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த உடல் நான் அல்ல, இந்த உடலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பெயர் நான் அல்ல, உள்ளிலே உறைந்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவன், அந்த ஜீவன் மாத்திரமே நான். அந்த ஜீவன் என்பதும் ஒரு நெருப்பாக இருக்கிறது. அப்படி பார்த்தால் நாம் பார்க்கிற பக்கமெல்லாம் இருக்கக்கூடிய ஜீவன்கள் எல்லாம் அதே நெருப்பினுடைய தன்மையை கொண்டிருக்கின்றன. நெருப்பிலே பேதம் எங்கே இருக்கிறது? இதுதான் பக்குவம். இந்த பக்குவத்தை அடையும் போது மட்டுமே பராபரத்தின் காட்சி நமக்கு கிடைக்கும்.
திரு அருட்பிரகாச வள்ளலார் இதையே உபதேசித்தார். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணி எவன் ஒருவன் பராபரத்திற்கு தன்னை உடையவனாக ஆக்கிக் கொள்ளுகிறானோ அவன் நிச்சயமாக வெற்றி காண்பான் என்று சொல்லியிருந்தார். மனதிலே இருக்கக்கூடிய தேக அபிமானத்தை விட்டொழிக்க வேண்டும். இயற்கையை பேண வேண்டும். மனிதன் மனிதனாக இருந்த நிலையிலிருந்து தெய்வமாக உயர வேண்டும் என்றால் நான் இன்னார் என்கிற அபிமானத்தை விட்டொழிக்க வேண்டும். தேகாத்ம புத்தி, தேகம் ஆத்ம புத்தி விட்டொழிக்க வேண்டும். நான் என்று சொல்லப்படுவது இந்த தேகம் அல்ல. நான் என்று சொல்லப்பட்டது எனக்கு கொடுக்கப்பட்ட பெயர் அல்ல. நான் என்பது ஆன்மாதான் என்பதை புரிய வேண்டும். இந்த பக்குவம் வரும்போது மகான்கள் நம்மை அவர்கள் அருகிலே அழைத்துக் கொள்வார்கள். அடியேன் ராமானுஜன் உங்கள் அடிமை சீடன் வந்திருக்கிறேன் என்று சொன்ன மாத்திரத்திலே ராமானுஜருக்கு அவருடைய குருவினுடைய அழைப்பும் ஆசியும் அருகாமையும் கிடைத்தது. நான் யார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் மனிதர்கள் என்று சொன்னாலும் கூட ஆன்மாக்கள் என்று சொல்லுவதே சரியாக இருக்கும். நாம் ஆன்மா என்று சொல்லும்போது நம்மை சுற்றிலும் இருக்கக்கூடிய அனைத்தும் ஆன்மாக்களே. நான் யார்? இந்த வார்த்தைக்கான பொருளை வெறும் வாய் வார்த்தைகளால் சொல்லி காதுகளால் கேட்ட மாத்திரத்திலே இது புரிந்து விடாது. பொறுமையாக நமக்குள்ளே தேடி பார்க்க வேண்டும். இந்த புரிதல் ஏற்படுவதற்கு வாசி பழக வேண்டும். உத்தம சத்குருமார்களை சரணடைந்து அவர்களுக்கு கீழாக இருந்து அவர்கள் சொல்லிக் கொடுத்த கருத்துக்களை உள்வாங்க பழக வேண்டும். நிச்சயமாக ஞானம் சித்திக்கும். நாம் யார் என்பதற்கான பதிலும் கிடைக்கும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.